வருவாய்த்துறை புதன்கிழமை நீக்கம் செய்த பூப்பாறையில் உள்ள கடைகளிலிருந்து பொருட்களை மாற்றுவதற்கு வியாபாரிகள் யாரும் கடந்த தினம் வரை விண்ணப்பம் கொடுக்கவில்லை என்று வருவாய்த்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விண்ணப்பங்கள் கிடைத்தால் மாவட்ட ஆட்சியருக்கு கைமாறி தொடர் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று உடும்பன்சோலை எல்ஆர் தாசில்தார் சீமா ஜோசப் தெரிவித்துள்ளார். வியாபாரிகள் விண்ணப்பம் கொடுத்தால் கடையிலுள்ள பொருட்கள் மாற்றுவதற்கு கால அளவு அனுமதிக்கப்படும் என்று முன்பே இடுக்கி சப் கலெக்டர் அருணேஷ் நாயர் தெரிவித்திருந்தார். ஆனால் சில வியாபாரிகள் கடைகளிலிருந்து பொருட்களை முழுவதுமாக மாற்றியுள்ளனர். ஆனால் இந்த பொருட்கள் வைப்பதற்கு வேறு இடமில்லாத வியாபாரிகள் அதை மாற்றவில்லை. பழங்கள், காய்கறிகள், பேக்கரி உற்பத்திகள் போன்றவையும் அடைக்கப்பட்டுள்ள கடைகளில் உள்ளது. கடைகளிலிருந்து பொருட்கள் மாற்றப்போவதில்லை என்று ஆக்ஷன் கவுன்சில் தலைவர்கள் தெரிவித்தனர். இந்த பொருட்கள் அனைத்தும் கொண்டு சென்று பாதுகாப்பதற்கு இடமில்லை. அதனால் சட்ட போராட்டத்தை தொடர தீர்மானித்துள்ளனர். பண்ணையாற்றின் புறம்போக்கில் கையேறி கட்டியதுதான் வருவாய்த்துறை கண்டுபிடிக்கப்பட்ட நாற்பத்தி ஆறு கடைகள், ஆட்கள் தங்கியிருந்த முப்பத்தி ஒன்பது கட்டிடங்கள், மூன்று ஆராதனை ஆலயங்கள், ஒரு குருசடி போன்றவை கடந்த தினம் நீக்கம் செய்யப்பட்டது. வியாபாரிகளின் எதிர்ப்பையும் மீறிதான் நீக்கம் செய்யும் நடவடிக்கைகள் நிறைவு செய்யப்பட்டது. புதன்கிழமை இரவு வரை பூப்பாறை டவுனில் இருந்த காவலர்கள் சொந்த காவல் நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். ஆனாலும் சாந்தம்பாறை காவலர்கள் இந்த பகுதியில் பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டுள்ளனர். நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.